விவசாயத்தில் உங்களுக்கு லாபம் இருக்கா?
இதில் லாபம் கண்டிப்பாக அதில் லாபம் இருக்குது. மேரக்கான்னு போட ஆரம்பித்தோம்னா, சவு சவுன்னு போட ஆரம்பித்தா கம்பல்சரி ரெண்டு லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் வேணும்.
ம். வேணும்.
அது கீழே பார்த்தா எந்த விவசாயத்துலையுமே லாபம் இல்லை.
லாபம் இல்லை.
தைராய்டு இருந்துச்சுன்னா டேஞ்சரு, வீங்கிக்கும் உடம்பு, முட்டிக்கால் முழங்கால் வலிக்கும்.
ம். ஓகே. ஓ.
சவுச்சவோட மைனஸே அதுதான்.
வணக்கம் VelaanTV நேயர்களே. போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா பீன்ஸோட கல்டிவேஷன் மெத்தட்ஸ், அதோட ப்ராஃபிட் அண்ட் லாஸு, அப்புறம் அவர் எந்த மெத்தடில் பண்ணிட்டு இருக்காரு எல்லாமே பார்த்தோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சவ்சவும் இவர் கல்டிவேட் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இந்த சவ்சவோட சிஓசி என்ன, இதோட கல்டிவேஷன் மெத்தட்ஸ் என்னங்கிறது அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கங்க.
வணக்கம்.
சவ்சவ் வந்து எத்தனை மாதம் கிராப்புங்க?
இது எட்டு மாதம் வரைக்கும் காய் எடுக்கலாம்.
ஓகே. இது வந்து விதை விதை போட்டதுங்களா இல்லை நர்சரி மாதிரி?
விதை தான், விதை தான். சவுச்சவோட விதையை வச்சு தான் நம்ம அது கொடியாக உருவாக்குறது.
ஓகேங்க. ஒரு ஏக்கரில் வந்து உங்களுக்கு எத்தனை ஈல்டு கிடைக்கும்? எவ்வளோ ஈல்டு கிடைக்கும்?
இது டன்னேஜ் கணக்கு தான் சொல்ல முடியும். மேரக்காய் வந்து வெயிட்டை பொறுத்து சம்மந்தப்பட்டது.
சரி சரிங்க.
திடீர்னு நல்லா ஈல்டு ஆயிடுச்சுன்னா ஒரு மூட்டைக்கு ஐம்பது கிலோ தொண்ணூறு கிலோ வந்துடும், அறுபது கிலோ வந்துடும்.
ம். ம்.
அந்த டைமு கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் இதோட ஈல்டு இருக்கும். ஒரு ஈல்டுக்கு நம்ம ஒரு பத்து மூட்டை எடுக்கிறோன்னா ஒரு எட்நூறு கிலோ ஆயிரம் கிலோ அவ்வளோதான்.
எட்நூறு கிலோ ஆயிரம் கிலோ வரும். ஓகே. எத்தனை டைம் அறுவடை பண்ணலாங்க இது?
இது எட்டு மாதமாக எடுக்கலாம். வாரத்துக்கு அதாவது பாஞ்சு நாளுக்கு ஒரு டைம் எடுக்கலாம்.
Okay okay. எப்போ இருந்து அறுவடைக்கு தயாராகும்?
இது இன்னும் ஒரு இருபது நாள் ஆகும்.
இப்போ நடவு பண்ணதுலேருந்து எப்போ இருந்து அறுவடை?
தொண்ணூறு நாள்.
தொண்ணூறு நாளுங்களா? அதுக்கப்புறம் அறுவடை தான்.
ஆ,
சரி சரிங்க. இப்போ இது எங்கே மார்க்கெட்டுங்க நம்மளுது?
நம்ம இங்கே இருக்க எல்லா காய்கறியுமே மேட்டுப்பாளையம் மார்க்கெட்டு தான்.
மேட்டுப்பாளையம். ஓகே. இது வந்து சாப்பிட்ற கிரேடு தானே இது? ஏதாவது ஷாம்புக்குன்னெலாம் சொல்லி கேள்விப்பட்டேன். அந்த ஷாம்புக்காக அதாவது நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க, நம்மளுக்கு அது சரியான காரணம் தெரில.
நம்மளுக்கு சரியான காரணங்கள் தெரியல.
ஓகே ஓகேங்க. இப்போ இன்றைக்கி ரேட்டு என்னங்க போயிட்டு உங்களுக்கு ஏதாவது தெரியுங்களா?
இன்னைக்கு முப்பது ரூபா கிலோ, முப்பது ரூபா.
கிலோ முப்பது ரூபாய்க்கு வாங்குறாங்க. ஓகே. இப்போ நான் இந்த சவுசவு விவசாயத்தில் உங்களுக்கு லாபம் இருக்கா?
இதில் லாபம் கண்டிப்பாக அதில் லாபம் இருக்குது.
கண்டிப்பாக இருக்குங்க.
இந்த ரேட்டுக்கு விற்கணும், இரு ஒரு இருபது ரூபாய்க்கு விற்கணும். அது கீழே விற்றா எந்த விவசாயத்துலையுமே லாபம் இல்லை.
லாபம் இல்லை.
இருபது ரூபாய்க்கு மேலே விற்றா மேலே கையில் ஓரளவுக்கு பொறுக்கலாம்.
இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ பண்ணியிருப்பீங்க ஒரு ஏக்கருக்கு? ஒரு கணக்காக ஒரு ஏக்கருக்குன்னா இவ்வளோ வரும் அப்படின்ட்டு.
இது ஒரு ஏக்கர் கணக்குன்னா எனக்கு அந்த ஒரு போஸ்ட் நானூறுரூவா, அந்த ஒரு போஸ்ட் நானூறுரூவா, அந்த மேலே போகிற தறி ஒன்று நூற்றி முப்பது ரூபா ரேட்டு மட்டும்.
ம். ம். ம்.
அதை காட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்துறதா இருந்தால் அந்த போஸ்ட் கடத்துறதுக்கு நூறுரூவா.
ம்.
அப்போ நம்ம ஒரு நூறு போஸ்ட் போட்டிருப்போம்.
டிரான்ஸ்போர்ட். ம்.
ஐம்பதாயிரரூவா போஸ்ட்டுக்கு மட்டும் வேணும்.
ம்.
மேலே அடிக்கிற தறிக்கே ஒரு நூறு வேணும்.
இது one time investment.
One time first time investment மட்டும்தான்.
Investment ரைட்டுங்க.
இதை வந்து இந்த ரெண்டு மாதத்துக்கு கூடி மூணு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதில்ல, ஒரே டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம்.
ஆ.
இந்த கம்பி கம்பி கம்பல்சரி ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஆயிரும்.
ம்.
ஆள் கூலி மேரக்கான்னு போட ஆரம்பித்தோம்னா, சவு சவுன்னு போட ஆரம்பித்தா கம்பல்சரி ரெண்டு லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் வேணும்.
கம்பி மட்டும். ம். வேணும். அதுக்கப்புறம் நம்ம எத்தனை வேணாலும் அதை இது பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
விதை செலவு, மற்ற மருந்து உரம் அந்த செலவு தான்.
விதை செலவு மத மருந்து உணவு மட்டும்தான்
ஓகேங்க. இப்போது இந்த விதைக்காகிறது, உரம், மருந்து, அதுக்கப்புறம் ஆள் கூலி, இந்த ஓட்டுனது, இது மட்டும் எவ்வளோ செலவாகும்? ஒரு ஒரு லட்சம் ஆகுங்களா இல்லை இன்னும் அதிகமாகுமா?
ஜாஸ்தி ஆகும். ஆமாங்க,
எவ்வளோ வருங்க?
நம்மளுக்கு இந்த இதை கொண்டு வந்து கொடுத்து ஒரு குழி எடுத்து வேலை செஞ்சு போஸ்ட்டு கீஸ்ட்டில் அடிக்கணும்னா இதுக்கு இந்த ஒரு ஏக்கருக்கு
இல்ல அது இல்லாம அது ஃபிக்ஸ்டு காஸ்ட்டு. அத விட்டுருங்க.
ஆ
இப்போ இது இது ஆல்ரெடி நீங்க பண்ணிட்டீங்க. இப்போ இதெல்லாம் இல்ல. நான் வந்து ஒரு சவ் சவ் விதைய ஊனிட்டு நான் அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்றேன்.
தோ மேலே எடுக்கணும்.
ஆ.
அதை ஸ்டார்ட் பண்ணுறதுனா ஒரு இருபதாயிரம் வேணும்.
இருபதாயிரங்க. ஆ இருபதாயிரங்கிறது அந்த எட்டு மாசத்துக்கான செலவுங்களா?
ஆமாங்க.
ஓகே. அதுக்கப்புறம் அது ஒரு முப்பது ரூபாய்க்கு நம்ம விக்கும்போது நமக்கு நல்ல லாபம் இருக்குது அதில.
முப்பது ரூபாய்க்கு விற்கும் போது நம்ம மூட்டை இங்கேருந்து தூக்குறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு
ம்.
அது கீழ பார்த்தா எந்த விவசாயத்துலையுமே லாபம் இல்லை.
இரநூறுவா.
லாபம் இல்ல. ஓகே.
அறுபது கிலோ தூக்குறவங்களுக்கு இரநூறுவா.
இரநூறு ரூபா.
சப்போஸ் நம்ம ஒரு அறுநூறு கிலோ எங்கேயாச்சும் பத்து மூட்டை பிடிச்சிருவோம்.
ம்.
அப்போ அவங்களுக்கு வந்து ரெண்டாயிரரூவா சம்பளம் கொடுக்கணும்.
ஓகே.
அது போக அதை பத்து மூட்டை எடுக்கிறவங்க ஒரு மூணு பேர் வந்து எடுப்பாங்க, அவங்களும் சம்பளம் கொடுக்கணும்.
ம். ம்.
ஸோ அது எல்லாத்தையும் டேலி பண்ணி பார்த்தோம்னா அந்த முப்பது ரூபாயில விற்கிறதுல ஒரு பதினஞ்சு ரூபா நம்மளுக்கு சம்பளத்துக்கு செலவுக்கு சரியாக போயிடும்.
சரியா போயிரும். அஞ்சு ரூபா லாபமா இருக்கும்.
அஞ்சு ரூபா அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வேணும்.
ம். அது வேற இருக்கு. ஓகே.
அடுத்து மறுபடியும் நம்ம பண்ணணும்ல, அதுக்காக அந்த அஞ்சு ரூபா போயிடும்.
ம்.
அஞ்சு ரூபா நம்மளுக்கு கிடைக்கும்.
இந்த சவ் சவ்ல ஏதாவது பூச்சி மற்றும் நோய் ஏதாவது இருக்குங்களா?
கண்டிப்பாக வரும்.
என்னென்ன பூச்சி இருக்குங்க?
அது வைரஸ்ன்னு தான் அது சொல்லி இது வரைக்கும் பட்டிருக்கோம்.
நோய். ஓகே.
அது என்ன பூச்சின்னு அது வரைக்கும் பார்த்ததில்ல.
சரிங்க.
வைரஸ் வரும், செடி இந்த மாதிரி க கலர் ஆயிடும்,
ஆ. ஆ ஓகே, ஓகே.
மஞ்சள் அடிச்சிடும்.
மஞ்சள் கா ஆ ஓகே.
மற்றபடி பெருசாக அதில் ஒன்றும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சரி, சரிங்க. அந்த காயில வந்து ஏதாவது புழு அந்த மாரி ஏதாவது இருக்குங்களா?
ஆஹா, அதெல்லாம் வராது.
அதெல்லாம் எதுவும் வர்றதில்ல.
காயில் புழுவெல்லாம் வராது.
சரி, சரிங்க.
நம்ம சாப்பிட்றதுக்காக தான் இது போட்டது. அப்புறம் எக்ஸ்போர்ட்ஸ் ஃபுல்லாக
இப்போ நம்ம சாப்பிட்றதும், ஷாம்புக்கு போறதும் ஒரே காயின்னா எதுவும் ப்ராப்ளம் இல்லையா? நம்மளுக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லையா?
அது நமக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லை. இது வந்து அதிகமாக சாப்பிட்டா முட்டிக்கால் வலிக்கும், நீர் சத்து ஜாஸ்தி.
ஓகே.
இதில் இருக்க பிரச்சனையே அது ஒன்று தான்.
ஓகே. ம்.
தைராய்டு இருந்துச்சுன்னா டேஞ்சரு, வீங்கிக்கும் உடம்பு, முட்டிக்கால் முழங்கால் வலிக்கும்.
ம். ஓகே. ஓ!
சவுச்சவோட மைனஸே இதுதான். மற்றபடி யாரும் வெள்ளரிக்காய் மாதிரி சாப்பிட்லாம்.
Right, right. அப்படின்னா மேக்ஸிமம் வயசானவங்க சாப்பிட்றதுக்கு அ அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டர்.
ஆ, கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும்.
ஓகே. சரி, ஓகேங்க. இவ்வளோ நேரம் சவ் சவ்வுக்கும் எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
சரி, நன்றி.
Thank you.